என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களை, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க இருக்க இருந்து வந்து இன்னொரு பதிமூணு நாள் தான் இருக்கு நம்ம பொங்கல் கொண்டாடுறதுக்கு. பொங்கலுக்கு வந்து த தமிழ்நாடு அரசு வந்து நமக்கு வந்து அன்பளிப்பு கொடுக்குமா, பரிசு தொகை கொடுக்குமா, பரிசு தொகுப்பு கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில, வேதனை மீன் நம்ம கிடைக்காது அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கிற சூழ்நிலையில வந்து ஆஹ் தவெக தலைவர் விஜயும் எடப்பாடி திரு பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளரும் சொன்ன அந்த ட்விஸ்ட்டை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு மக்களுக்கு என்ன செய்ய போகுதுங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ்ல வந்து தெளிவா உங்களுடைய சந்தேகத்தை ஏதாவது பேசுங்க. புதிய சொந்தங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து ஒரு ஈரோடு மா மாவட்டத்தில் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, தற்குறி தற்குறி தற்குறின்னு எல்லாரும் பேசுறாங்க, தற்குறி இல்லை, இது மாற்றத்திற்கான அறிகுறி, என் மக்களை வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகக்கூடிய முன்மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்கிறாரு. சோ நம்ம வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் ஜெயிக்க போறாப்புல. அது மட்டும் இல்லாம நம்ம டிவிக்கே வந்து வேற லெவலுக்கு தமிழ்நாட்டு மக்களை கொண்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதே சமயத்துல ஆஹ் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக ஆட்சியில இருக்கும்போது பொங்கல் பரிசா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கொடுத்தோம். அதை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து மாறுபட்ட கருத்து ஒண்ணும் இல்லை. அதுக்கு இடையில திமுக அரசு வந்து நேத்து பாத்தீங்கன்னாக்கா நாலாம் தேதி ஒரு ஜியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன் வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பத்து வருஷத்துல யாருக்கெல்லாம் கொடுக்கல அவங்களுக்கெல்லாம் வந்து முன்மாதிரியா பென்ஷன் வழங்க போறதாவும் ஓய்வூதியம் கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம் தான். நான் வந்து யார் மாறுபட்ட கருத்துல அரசு ஊழியர்களை பகிச்சுக்க கூடாது. ஓகே, இப்ப தமிழ்நாடு மக்கள் பக்கமும் வந்துட்டோம்னு சொன்னாக்கா தமிழ்நாடு மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு ஆஹ் ஒரு நாலு வகை அஞ்சு வகை பொருள் தான் கொடுத்துருக்காங்க. அரிசி, ஆஹ் சுகரு, இன்னும் பம்மாயில், இன்னும் சொல்ல போனாக்கா பட்டை கிராம்பு சொல்லியிருக்காங்க, ஏலக்காய் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப தமிழ்நாடு மக்களுக்கு எதிர்பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பரிசு தொகுப்பு எதிர்பார்க்கறாங்க. அது மட்டும் பரிசு தொகையை எதிர்பார்க்கறாங்க. அது மட்டும் வேட்டி புடவை இங்க கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க, செங்கரும்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. மண்பானைலாம் இப்ப கிடைக்காது, இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து இப்ப கிடைக்காது. ஓகே, இப்ப பொருட்கள் பரிசு தொகையை வந்து நம்ம மக்கள் ஆரவாரமா எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு சொல்லுவாரு, நாளைக்கு சொல்லுவாரு, சாயந்தரம் சொல்லுவாரு, இப்ப சொல்லுவாருன்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவர்களே, நீங்க வாயை திறந்தா மட்டும்தான் இது கொடுக்க முடியும். இப்ப வந்து அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து ஜாக்டோஜியோட போராட்டத்துக்கு மத்தியில நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. வரவேற்கிறாங்க தமிழ்நாடு மக்கள். அதே சமயத்துல பொங்கல் பரிசா அனைத்து மக்களுமே, வேலையில இருக்கிறவங்க, வேலையில இல்லாதவங்க, எங்களுக்கெல்லாம் வந்து இந்த பரிசு தொகை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்பட எல்லாருமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்க வந்து ஆஹ் எடப்பாடி திரு பழனிசாமி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்ல மூவாயிரம் ரூபாய் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் அட்லீஸ்ட் நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கிறதா கிட்டு சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறேன். சோ விரைந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும், ஜிஓ வெளியிடணும். அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு தொகுப்பை விரைவா கொடுத்து முடிக்கணும், எட்டாம் தேதிக்குள்ளேயே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. நீங்க சொன்னது வந்து மூணாம் தேதியிலேருந்து வீட்டுக்கு வீடு வந்து டோக்கன் கொடுக்கக்கூடிய பணி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த விதமான டிவி செய்தியில எதுவுமே வரல. அதன் அடிப்படையில் வந்து பொங்கல் பரிசு தொகையை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கிற அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். டிவிகேவுக்கும் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களுக்கும் பதிலடி கொடுக்கணும்னு சொன்னாக்கா இப்ப பொங்கல் பரிசு தொகை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறத மட்டும் நான் டிடி சேனல் மூலமாக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அரசிடமிருந்து வரக்கூடிய செய்திகளை டிடி சேனல் மூலமாக சொந்தங்களுக்கு நான் வந்து தெரிவிக்கிறேன் நண்பர்களே. இந்த காரணத்துல எந்த எந்த நிமிஷமும் ஆஹ் வெளியிடலாம், எந்த செகண்டும் வெளியிடலாம். அந்த மூவாயிரமா நாலாயிரமா ஐயாயிரமா அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு தமிழ்நாடு மக்கள்ல ஃபயரா மாசம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு செகண்டும் மாறிக்கிட்டே இருக்க ஆட்சியில வந்து ஒவ்வொரு விதமா ஆஹ் ஜிஓ வந்து வந்துகிட்டு இருக்குது. அதாவது பரிசீலனைகள் அவங்களுடைய கலந்து ஆலோசனை மாறிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில தான் என் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். உடனடியா ஏதாவது செய்தி தெரிஞ்சுன்னா மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன் நண்பர்களே. கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு அமைதியா போயிடாம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய சொந்தங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.